வணக்கம் நேயர்களே. மோட்டார் சைக்கிளில் சென்ற நபரை பின்தொடர்ந்து வந்த மர்ம நபர்கள் மோட்டார் சைக்கிளில் சென்ற நபரை துப்பாக்கியால் சுட்ட சம்பவம் இலங்கையில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நேற்றைய தினம் இரவு ஒரு நபர் மோட்டார் சைக்கிளில் பயணம் செய்து கொண்டிருந்தார். அவரை தொடர்ந்து வந்த இரண்டு சந்தேக நபர்கள் அவர்களும் மோட்டார் சைக்கிளில் வந்து இவர் மீது துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். உடனே நிலை தடுமாறி விழுந்த நபர் காயங்களுக்குள்ளாகி அங்கிருந்தவர்களால் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட சம்பவம் இலங்கையின் கம்பஹா பிரதேசத்தில் உடுகம்பல பிரதேசத்தில் இடம்பெற்றிருக்கிறது. எனவே கம்பஹா மாவட்ட உடுகம்பல பிரதேசத்தில் இடம்பெற்ற இந்த சம்பவத்தினால் அந்த மாவட்ட மக்கள் ஒரு பதை சூழ்நிலையில் பதற்றத்தில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. உடனடியாக கம்பஹா தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட காயமடைந்த நபர் தொடர்பான விடயங்கள் என்ன, அவர் யார் என்கின்ற விடயங்களை மருத்துவ சாலை வட்டாரங்கள் மற்றும் போலீசார் சேகரித்து வருவதாகவும், அந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட பிரதேசத்தில் அந்த வீதியில் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை போலீசார் முன்னெடுத்து வருவதாகவும் சொல்லப்படுகின்றது. இந்த சம்பவத்தால் அந்த பிரதேசம் எங்கும் ஒரு பதற்ற நிலையில் இருப்பதாக செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த கம்பஹா மாவட்டத்தில் இப்பொழுது நாளுக்கு நாள் பிரச்சனைகள் தொடர்ந்து வருவதாகவும், பாதாள உலக குழு உறுப்பினர்களுடைய செயற்பாடுகள் அந்த மாவட்டத்தில் மேல் மாகாணம் மற்றும் கம்பஹா மாவட்டங்களில் அதிகரித்து காணப்படுவதாகவும் சொல்லப்படுகின்றது. இலங்கையில் யுக்திய நடவடிக்கை அறிமுகப்படுத்தப்பட்டு வன்முறையாளர்களும் அவர்கள் பயன்படுத்துகின்ற ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்பட்டு வன்முறையாளர்கள் சிறைகளில் அடைக்கப்பட்ட சம்பவங்கள், அதன் காரணமாக மிகவும் குறைவான சூழல் அல்லது குறைவாக இடம்பெற்ற வன்முறை சம்பவங்கள் அல்லது சில மாவட்டங்களில் அந்த வன்முறை சம்பவங்களே இல்லாமல் இருந்த காலமும் இந்த யுக்திய நடவடிக்கையில் பேணப்பட்டது. அது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு செயற்திட்டமாக போலீசார் மற்றும் அதிரடிப்படையினர் அரசாங்கமே அறிவித்திருந்தது. இப்பொழுது அந்த திட்டம் நிறைவடைந்ததன் பிற்பாடு மீண்டும் வன்முறையாளர்களது செயற்பாடுகள் நாட்டில் இடம்பெற ஆரம்பித்திருக்கின்றமை ஒரு கவலைக்குரிய விடயமாக பதியப்படுகின்றது. இவ்வாறான வன்முறை சம்பவங்களால் இரவு வேளைகளிலோ பகல் வேளைகளிலோ பொதுமக்கள் மிகவும் அமைதியான முறையில் இருக்கக்கூடிய சூழல் இப்பொழுது கலைந்திருப்பதாகவும், ஒரு பயப்பீதியுடன் பொது போக்குவரத்துகளில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை இலங்கையில் மீண்டும் உருவாகி இருப்பதாக மக்கள் விசனம் தெரிவிக்கின்றார்கள். இந்த சூழல் மாற வேண்டும் என்பது மக்களுடைய கோரிக்கையாக காணப்படுகிறது. இலங்கையில் செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற இருப்பதால் இந்த தேர்தல் காலங்களையொட்டி இடம்பெறப் போகின்ற அல்லது இடம்பெறுகின்ற வன்முறை சம்பவங்களை தடுத்து நிறுத்தி உரிய பாதுகாப்புகளை மக்களுக்கு வழங்க வேண்டிய கட்டாயத்தில் முப்படையினர்கள் மற்றும் போலீசாருக்கு தகவல்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. ஏனென்றால் இந்த முறை இடம்பெறப் போகின்ற தேர்தல் மிக முக்கியமான ஒரு தேர்தல். பல வேட்பாளர்கள் பல முக்கியமான கட்டங்களில் இருக்கின்றார்கள். அவர்களில் யார் வெல்வார்கள் என்பது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இதில் யார் யாரையும் பழிவாங்குவதற்காக அல்லது தோற்கடிப்பதற்காக வன்முறைகளை அவிழ்த்து விடலாம் என்கிறதான ஒரு போக்கும் காணப்படுகிறது. அண்மையில் கூட ஊடகவியலாளர்கள், ஊடக பிரதானிகள் அழைக்கப்பட்டு, அமைச்சர்கள், அமைச்சரவை செயலாளர்கள் அழைக்கப்பட்டு ஒரு நீதியான முறையில் தேர்தல் இடம்பெற வேண்டும் என்ற விடயங்களும் சொல்லப்பட்டன. எனவே தேர்தலை குழப்புகின்ற வகையிலோ, பொதுமக்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்துகின்ற வகையிலோ, பொதுமக்களின் பயணங்களுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்துகின்ற வகையிலோ ஏதாவது வன்முறைகள் இடம்பெற்றால் அதற்கு சம்பந்தப்பட்டவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே கம்பஹா பிரதேசத்தில் இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட நபர் தொடர்ந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். துப்பாக்கிச் சூட்டு பிரயோகத்தை மேற்கொண்டவர்களை போலீசார் வலை வீசி தேடி வருகின்றார்கள் என்பதுதான் இப்பொழுது கிடைக்கப்பெற்ற செய்தி. மீண்டும் இணைந்திருங்கள் தொடர்ந்து செய்திகளுக்காக.